அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் சூரியன் பன்னெண்டு வீடுகளில் நின்றால் என்ன பலன் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். நவ கிரகங்களின் தலைவன் சூரியனே. ஆத்மகாரகன் என்றாலே சூரியன். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் லக்னம் முதல், லக்னம் என்பது ஒன்னாவது வீடு, லக்னம் முதல் பன்னெண்டு வீடுகளில் நின்றால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் லக்னத்தில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் ல என்று போட்டுள்ள இடமே ஒன்னாவது வீடாகும். திரையில் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னம் கொடுத்துள்ளோம். இதில் ல என்று போட்டுள்ள இடமே ஒன்னாவது வீடாகும். சரியா? சூரியன் பொதுவாக ஒன்னில் இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். உங்களுக்கு நல்ல புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நல்ல அதிகார ஆளுமை குணம் படைத்தவராக இருப்பீங்க. ஆனால் ஒன்னில் சூரியன் இருந்தால் கோபம் அதிகமாக வரும். உடல் வலிமை அதிகம் உடையவர்கள் நீங்கள். நல்ல திடகாத்திரமான உடல் உடையவர். கொஞ்சம் முரட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். எதிரிகளை வெற்றி கொள்பவராக இருப்பீங்க. புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். ஒன்னில் சூரியன் நிற்க பிடிவாத குணம் அதிகம் உண்டு. சமூகத்தில் மதிப்புமிக்க நபராக இருப்பீங்கள். இந்த ஒன்னில் சூரியன் என்றால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நல்ல வசதி வாய்ப்புடன் வாழக்கூடியவராக இருப்பார்கள். ஒன்னில் சூரியன் உள்ளவர்களுக்கு அரசாங்க தொடர்பு கிடைக்கும் அல்லது அரசாங்க வேலை பார்ப்பவரிடம் நட்பு தொடர்பு அதிகம் இருக்கும். ஒன்னில் சூரியன் இருந்தால் உடல் சூடு அதிகம் இருக்கும். அதாவது உஷ்ணமான தேகம் உடையவர்கள் நீங்கள். ஒன்னில் சூரியன் உள்ளவர்களுக்கு பித்தம் சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்புண்டு. உஷ்ண சம்பந்தமான நோய்களும் வர வாய்ப்புண்டு. இவர்கள் உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேலும் மூர்க்கத்தனமான குணங்களை குறைத்துக் கொள்வதும் நல்லது. பித்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் சூரியன் ஒன்னாம் வீடான லக்னத்தில் இருந்தால் உண்டாகும் பலன்கள் பற்றி கூறியுள்ளேன். அடுத்து சூரியன் ரெண்டில் நின்றால், இந்த ரெண்டாவது வீடு என்பது குடும்பஸ்தானம், நேத்திரஸ்தானம் ஆகும். ரெண்டாவது இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள் பேசும் வார்த்தை வேகமாக இருக்கும். அதாவது சடா சடான்னு பேசுவாங்க, பேசுகிற வார்த்தையே வேகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வார்த்தை கடுமையாக இருக்கும்.
மேலும் சூரியன் அரசு கிரகம் என்பதனால் அரசு வழி வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இரண்டில் சூரியன் இருப்பவர்கள் நல்ல மரியாதை மிக்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். முகத்தில் தழும்புகள் உண்டாகலாம். மேலும் சில நபர்களுக்கு சூரியன் ரெண்டில் இருக்க கண்ணாடி அணிய வேண்டிய வாய்ப்புண்டு. ஏனென்றால் ரெண்டாம் வீடு நேத்திரம். நேத்திரம் என்றால் கண்ணை குறிக்கும். இரண்டாம் ஸ்தானம் வீக்காகி அதில் பலமிழந்த சூரியன் நிற்க கண்டிப்பாக கண்ணாடி அணிய வேண்டிய சூழல் ஏற்படும். இரண்டில் சூரியன் இருக்க கண்ணோய் ஏற்படும். கனவுகள் இவர்களுக்கு பயங்கரமாக வரும். பொய் பேசக்கூடிய நபராக இருப்பார்கள் அல்லது பேசும்பொழுது திக்கி திக்கி பேசக்கூடிய நபராக இருப்பார்கள். இரண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஒன்று பொய் பேசுவார்கள், அப்படி இல்லை என்றால் திக்கி திக்கி பேசக்கூடிய நபராக இருப்பார். சூரியன் ரெண்டில் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் உங்கள் மீது தனி பாசம் காட்டுவார்கள். உங்களுக்கு முகத்தில் ஏதாவது தழும்போ கட்டியோ அல்லது வடுவோ இருக்கலாம். இவை அனைத்தும் சூரியன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் கிடைக்கும் பலன்கள் பற்றி கூறியுள்ளேன். அடுத்து மூன்றில் சூரியன் என்றால் மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய சகோதர ஸ்தானமாகும். மூணில் சூரியன் இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மூணில் சூரியன் இருப்பவர்கள் மிகவும் தைரியமான நபர்கள். எதிரிகளை வெற்றி கொள்ளும் திறமை அதிகமாக இருக்கும். போக சக்தி அதிகம் இருக்கும். அதாவது இல்லறத்தில் அதிகமாக ஈடுபடுவார்கள். மூணாம் இடத்தில் சூரியன் இருக்க நல்ல தீர்க்க ஆயுள் உடையவர்கள். இந்த மூணில் சூரியன் இருக்க பிறந்தவர்களின் சகோதரர்களுக்கு அரசு வழியில் தொடர்பு இருக்கும் அல்லது அரசு ஆதாயம் கிடைக்கும். மேலும் சமூக அந்தஸ்து கிடைக்கும். பொதுவாக மூணில் சூரியன் என்றால் வீராதி வீரன். எந்த விஷயத்திலும் முயற்சியை மேற்கொள்ள தயங்க மாட்டார். இவை அனைத்தும் சூரியன் மூன்றில் நின்ற பலன். அடுத்து சூரியன் நான்காம் வீட்டில் நின்றால் என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். நான்காம் வீட்டில் சூரியன் என்றால் உறவினர்களிடம் ஒரு சுமூகமான உறவு இருக்காது. உறவினர்கள் மீது ஒரு வெறுப்பு உண்டாகும். எப்போதும் அவர்களுக்கு உறவினர் மீது ஒரு வெறுப்பு உண்டாகும். இப்போ ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்தால் கூட அவங்களிடம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஒரு வெறுப்பாக தான் நினைப்பாங்க, மனசுக்குள்ள வச்சுருப்பாங்க. நல்ல மேற்படிப்பு எல்லாம் படிச்சிருப்பாங்க. நல்லா படித்து மதிப்போடு இருப்பார்கள். உடல் சூடு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். தேவையில்லாத கவலை மனஸ்தாபம் உடையவராக இருப்பார்கள். இந்த நாளில் சூரியன் இருப்பது தாயாருக்கு இடையூறு உண்டு. எனினும் சுப கிரக பார்வை இருந்தாலும் நாலாம் இடத்து அதிபதி வலுவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த நாளில் சூரியன் இருப்பவர்களிடம் ஒரு விஷயம் தங்காது, எல்லோரிடமும் சொல்லிவிடுவார்கள்.
நாலில் சூரியன் இருக்க உடலில் காந்தல் நோய் ஏற்படும். உடல் எரிச்சல், காந்தல் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் இதே சம்பந்தமான நோய் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. நாலில் சூரியன் இருக்க நிம்மதியான வாழ்க்கை இல்லாதவனாக இருப்பார்கள். உஷ்ண தேகம் உடையவராகவும் இருப்பார்கள். இவை அனைத்தும் சூரியன் நாலில் நின்ற பலன். அடுத்து சூரியன் ஐந்தில் நின்றால் என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வபுண்ணியஸ்தானம் ஆகும். ஐந்தில் சூரியன் நின்றால் புத்திசாலியான நபர், நல்ல ஞானம், கல்வி இருக்கும். அதன் பிறகு மந்திரம் மற்றும் மாந்திரிகத்தின் மீது ஆர்வம் அதிகம் இருக்கும். நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இந்த ஐந்தில் சூரியன் இருக்க அரசு வழியிலேயோ அல்லது அரசாங்க வேலை செய்பவரிடம் பகையை சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். கோபமுடையவராக இருப்பார்கள். ஐந்தில் சூரியன் இருக்க புத்திர தோஷம் உண்டு. குழந்தை தாமதமாக பிறக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஐந்தில் சூரியன் இருந்தால் அப்பாவுக்கு நஷ்டம் அதிகமாக ஏற்படும். இந்த ஐந்தில் சூரியன் இருப்பவர்களின் குழந்தைகள் நல்ல புகழுடன் வாழக்கூடியவராக இருப்பார்கள். இவர்களுக்கு காம எண்ணம், காம உணர்வு அதிகம் உண்டு. இவை அனைத்தும் சூரியன் ஐந்தில் நின்றால் ஏற்படும் பலன்கள். அடுத்து ஆறில் சூரியன் என்றால் என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆறில் சூரியன் என்றால் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இந்த ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, கடன்களை குறிக்கக்கூடியது, அதாவது சத்ருஸ்தானம். இந்த ஆறில் சூரியன் என்றால் எதிரிகளை வெல்லும் தன்மை இவர்களுக்கு உண்டு. அரசு வழியில் ஆதாயம் இருக்கும். அரசாங்க வேலை தொடர்புக்கு வாய்ப்புள்ளது. இந்த ஆறில் சூரியன் இருந்தால் அரசாங்க வேலை செய்வோராக கூட இருக்கலாம், அல்லது அரசாங்க வேலை செய்பவரிடம் பழக்கம் அதிகமாக இருக்கலாம். இவர்களுக்கு அரசு வழியில் எதிரி உண்டு. எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை ஓட ஓட விரட்டும் தன்மை இவர்களுக்கு இருக்கும். நல்ல ஞானம் உள்ளவராக இருப்பார்கள். ஆறில் சூரியன் என்றால் எதிரிகளை வெற்றி கொள்வார். தைரியசாலி. உத்தியோகத்தில் புகழ், செல்வம், உயர் பதவி கிடைக்கும். அப்பா மூலம் கடன் எளிதில் கிடைக்கும். வருமானத்தை அரசு தொடர்பான வழியிலேயோ அல்லது சமூகத்திற்காக செலவு செய்யக்கூடியவர்கள். கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. ஆறில் சூரியன் என்றால் சில நபர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். ஆறில் சூரியன் இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இவை அனைத்தும் ஆறில் சூரியன் என்றால் ஏற்படும் பலன்கள். அடுத்து ஏழில் சூரியன் என்றால் என்னென்ன பலன்கள் என்று பார்ப்போம்.
இந்த ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், அதாவது மனைவி ஸ்தானம். ஏழில் சூரியன் இருந்தால் பெண்கள் மீது அதிக ஆசை உண்டாகும். பெண்களை கண்டால் பணியக்கூடிய நபராக இருப்பார். பயணம் செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உயர்ந்த குடும்பத்திலிருந்து மனைவி இவர்களுக்கு அமைவார்கள். ஏழில் சூரியன் என்றால் திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அவர்களுடைய திருமண வாழ்வு திருப்தியாக இருப்பதில்லை. இவர்களின் நண்பர்கள் நல்ல செல்வாக்கு மிகுந்தவராக இருப்பார்கள். ஏழில் சூரியன் நின்றவர்களுக்கு நல்ல புகழ் பதவி கிடைக்கும். தந்திரக்காரனாக இருப்பார்கள். நல்ல காரியக்காரன் கூட. அடுத்தவர்களை பொதுவாக இவர்கள் மதிப்பதில்லை. காரியம் நடக்க வேண்டும் என்றால் மட்டுமே அதற்கேற்றவாறு நடந்து கொள்ளக்கூடியவர். பெண்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் சூரியன் ஏழில் நின்ற பலன். அடுத்து சூரியன் எட்டில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். எட்டில் சூரியன் என்றால் அரசாங்க வழி வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது. பணம் கையில் இல்லை என்றாலும் வெளி உலகிற்கு காசு உள்ளது போல் காண்பிக்கக்கூடியவராக இருப்பார். கண் நோய், கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்ப வாழ்வில் பல பிரச்சனைகள் ஏற்படும். தந்தை வழி சொத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அரசாங்க வழியில் நிறைய எதிரிகள் உண்டு. பணத்தை நல்லா செலவு செய்யக்கூடிய நபராக இருப்பார். பித்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இவை அனைத்தும் சூரியன் எட்டில் நின்ற பலன். அடுத்து சூரியன் ஒன்பதில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம் என்ற பாக்கியஸ்தானம். இதில் சூரியன் என்றால் தந்தைக்கு அவ்வளவு சிறப்பு கிடையாது. தந்தைக்கு உடல் உபாதையை உண்டு பண்ணும். மேலும் கடவுள் பக்தி, தர்ம சிந்தனை இவர்களுக்கு இருக்கும். ஒன்பதில் சூரியன் என்றவர்களின் தந்தை நல்ல குணம் படைத்தவராகவும் நல்ல பெயர் படைத்தவராகவும் இருப்பார். அதிகாரத்தன்மையும் நிர்வாகத்திறனும் உடையவர். தந்தைக்கு நஷ்டங்கள் அதிகம் ஏற்படும். அதாவது வீண் பண செலவு இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் வீண் செலவு இவர் தந்தைக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஒன்பதில் சூரியன் உள்ளவர்கள் குருவுக்கே துரோகம் செய்பவராக இருப்பார். பூர்வீக சொத்து இவர்களுக்கு கிடைக்கும். தந்தை வழியில் விரோதிகள் அதிகம் உண்டு. உடல் உஷ்ணம் நிறைந்தவராக இருப்பார். தெய்வ பக்தி உடையவராக இருப்பார். தைரியசாலியாகவும் முன்கோபியாகவும் இருப்பார்.
இவை அனைத்தும் ஒன்பதில் சூரியன் நின்ற பலன். அடுத்து பத்தில் சூரியன் என்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழிலை குறிக்கக்கூடியது. பத்தில் சூரியன் என்றால் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். பத்தில் சூரியன் திக் பலத்தை அடைகிறார். வண்டி வாகனம் உடையவராக இருப்பார். நல்ல பெயர் பெற்றவராக இருப்பார். நல்ல புத்தி கூர்மை உடையவர், நல்ல படிப்புடையவர், உயர்கல்வி கற்கக்கூடியவர். எடுத்த காரியங்களை முடிக்கும் திறன் இவர்களிடம் உண்டு. உடல் பலம் அதிகமாக இருக்கும். உத்தியோகம் அல்லது தொழில் சிறப்பாக இருக்கும். நல்ல அதிகார குணமும் ஆளுமை தன்மையும் நிர்வாகத்திறனும் உடையவர். அரசாங்கம், காவல்துறை, இராணுவம், பாதுகாப்புத்துறை போன்ற அதிகாரமிக்க வேலைகள் இவர்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை தொடர்பு கிடைக்க வாய்ப்புண்டு. எந்த தொழில்களிலும் எளிதாக முன்னேறும் தன்மை இவர்களுக்கு உண்டு. உயர் பதவி கிடைக்கும். உணவுக்கு இவர்களுக்கு பஞ்சம் கிடையாது. பொதுவாக இந்த அரசாங்க தொடர்பு இவர்களிடம் இருக்கும். இவை அனைத்தும் சூரியன் பத்தில் நின்ற பலன். அடுத்து சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த பதினொன்றாம் இடம் என்பது சிறப்பான ஒன்றாகும். சூரியன் பதினொன்றாம் இடத்தில் நிற்பது சிறப்பான ஒன்றாகும். இந்த பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடியவர், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடியவர்கள், நல்ல தீர்க்காயுள் உடையவர், அதிகாரம் மிக்கவர், நல்ல நடத்தை உடையவர். அரசாங்க வழியில் ஆதாயம் உண்டு. மேலும் தந்தை வழி மூலமாக லாபம் கிடைக்கும். அரசாங்க வேலை பார்ப்போரின் ஆதரவு கிடைக்கும். அரசாங்க வழி வேலை பார்ப்பவரிடம் மரியாதை கிடைக்கும். நல்ல வசதியான வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார். செல்வம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும் இந்த பதினொன்றில் சூரியன் இருந்தால். அடுத்து சூரியன் பன்னிரெண்டில் நின்றால் என்ன பலன் என்று பார்ப்போம். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன விரயஸ்தானம் ஆகும். மோட்சஸ்தானம் என்றும் கூறலாம். தந்தைக்கு நஷ்டம் அதிகம் ஏற்படும் இவரால். சூரியன் பன்னெண்டில் நின்றால் பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். அல்லது பணமானது வீணாகவே செலவழியக்கூடும். அதற்கேற்றவாறு சூழ்நிலையும் அமையும். உறவினர்கள் அதிகம் இருப்பார்கள். கண்கள், எலும்பு, வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்படும். பனிரெண்டில் சூரியன் நின்றவர்கள் புகழ் அந்தஸ்துக்காக நிறைய பணங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தூக்கத்தில் கனவுகள் அதிகமாக வரும். தூக்கம் குறைவாக தான் இருக்கும். குழந்தை தாமதமாக பிறக்க வாய்ப்புள்ளது.
இவ்வளோதான். இந்த லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்களில் சூரியன் என்றால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்த்துள்ளோம். இனி வரும் பதிவுகளில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இனி வரும் பதிவுகளில் நவ கிரகங்களை பற்றி பார்ப்போம். அதாவது சூரியன் முதல் கேது வரை கிரக எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாகத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். கிரக சேர்க்கை பற்றியும் பார்ப்போம். சூரியனுடன் யார் சேர்ந்திருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை பற்றியும் தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த பதிவின் கீழே குறிப்பிடவும். நன்றி, வணக்கம்.